ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம் பெட் சீட்டி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு சிக்ஸ் டி ட்ரூ பீம் லீனியர் ஆக்சிலரேட்டர் மற்றும் எம்ஆர் ஆர் கைடட் பிராக்கெட் தெரப்பி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அடிக்கப்படுகிறது சுதா கேன்சர் சென்டர் ஈரோடு நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது சபா நியூஸ் தமிழ் சொல்லா வணக்கம் ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் நடைபெற இருந்த இந்த நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக இந்தியா கூட்டணியின் சார்பிலே என்னை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் என்னை அறிவித்துள்ளார்கள் எங்களுடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் திமுக இளைஞரணியினுடைய செயலாளர் அண்ணன் உதயநிதி அவர்கள் என்னை வாழ்த்தி அனுப்பியிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் இந்த கிழக்கு தொகுதியை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய வெற்றியை ஒரு வரலாற்றுச் சிறப்பு வெற்றியை தமிழ்நாட்டிலே இதுவரையிலும் எந்த ஒரு அரசியல் இயக்கமும் பெறாத ஒரு வெற்றியை இந்த இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் பெறும் என்கின்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கின்றோம் அதேபோல இந்த தேர்தலிலே எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒருவரை வேட்பாளராக நிறுத்தினாலும் சரி அல்லது ஒவ்வொரு கட்சியும் தனித்தனியாக நிறுத்தினாலும் சரி எங்கள் தலைவர் சொன்னதுதான் ஒட்டுவா ஒ ஒன்றாக அனைவரும் கூடி வந்தாலும் சரி தனித்தனியாக வந்தாலும் நாங்கள் வெற்றியை பெறுவோம் என்று சொல்லியிருக்கிறார் அதே கருத்தை நானும் முன்மொழி அவருடைய கருத்தை நானும் வழிமொழிகின்றேன் எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி எழுதி வைக்கப்பட்ட வெற்றி ஏனென்று சொன்னால் ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் நிச்சயமாக நாங்கள் மாபெரும் வெற்றி பெறும் சோ இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் இந்த தேர்தலினுடைய கதாநாயகனாக திராவிட மாடல் அரசினுடைய கடந்த நான்காண்டு ஆட்சியினுடைய சாதனைகள் தான் இந்த தேர்தலில் வெற்றிக்கு மையப்புள்ளியாக இருக்கப் போகிறது இவருடைய தலைவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மக்களுக்கான பல நலத்திட்டங்களை எல்லாம் அறிவித்திருக்கிறார் அதில் குறிப்பாக ஒன்று ரெண்டு வாட்டி சொல்லி ஆசைப்படுகின்றேன் மகளிர் உரிமை தொகை மகளிருக்கான விடியல் பயணம் திட்டம் மாணவிகளுக்கான புதுமைப்பின் திட்டம் மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டம் இது போன்ற எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பரவலாக அனைத்து மக்களுக்கும் சென்றடைந்திருக்கிறது அந்த அடிப்படையில் நிச்சயமாக இந்த தேர்தலிலே அந்த மக்கள் நல திட்டங்கள் தான் இந்த தேர்தலின் வெற்றிக்கு மிக உறுதுணையாக இருக்கப் போகிறது அதோடு மட்டுமல்ல எங்களுடைய தலைவருடைய பிரச்சார யூகங்களும் பிரச்சார வியூகங்களும் எங்களுடைய இளந்தலைவரன் தளபதியோர் இளந்தலைவரன் உதயநிதியோருடைய பிரச்சார யுக்தியும் தான் இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி எடுத்துத்தரப் போகிறது எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று விட்டதாகவே நாங்கள் கருதுகிறோம் குறைந்தபட்சம் எங்களுடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் சொல்லியதைப் போல ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து முப்பதாயிரம் வாக்குகள் நிச்சயமாக வித்தியாசத்திலே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதான் சார் இப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலே நண்பர் கிண சகோதரி திருமதன் அவர்கள் பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைத்தேர்தலிலும் அண்ணன் இளங்கோவன் அவர்கள் ஜிவி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார் அந்த வாக்குறுதிகளை எல்லாம் அவர்கள் இல்லாத நிலையிலும் எங்களுடைய அமைச்சரவர்கள் இது வேறொரு தொகுதியாக பார்க்காமல் ஈரோடு கிழக்கு மேற்கு இரண்டையும் ஒன்றிணைத்துதான் அதற்கான வளர்ச்சி திட்டங்களை தொடர்ந்து அதிகார இடத்தில் பேசி அதற்கான தேவையான எல்லா பணிகளையும் செய்து கொண்டு வந்திருக்கிறார் அதனால் ஈரோட்டிற்கென்று தனியாக நாம் வாக்குறுதி அளிக்கக்கூடிய அளவிலே ஏதும் இல்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஏனென்று சொன்னால் பல பிரச்சனைகள் இருக்கிறது இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் வாக்குறுதி அளிக்க வேண்டிய ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நாங்கள் வந்து நிச்சயமாக அண்ணன் ஈ ஈவி கே சிவகோ அண்ணன் அவர்களுடைய தேர்தல் நேரத்திலும் சரி அந்த செயலர் திருமணனுடைய தேர்தல் நேரத்திலும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நாங்கள் நிச்சயமாக இந்த ஆண்டு காலம் முடிவதற்குள்ளாக நிச்சயமாக நிறைவேற்றுவோம் அதை முன்னோக்கித்தான் நாங்கள் வந்து எங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம் அவருடைய சார் அதுதான் சொல்றேன் அவர் வந்து அது ஈவி கே சரனை பொறுத்த வரைக்கும் நான் மிகப்பெரிய ஃபீல்டு ஒர்க்கிறார் அதில் வந்து நம்ம மாற்றுக்கிறது கிடையாது அவர் தேர்தலுக்கு பிறந்த உடல்நிலை வந்து நாளுக்கு நாள் கொஞ்சம் திரும்பமாக இருந்ததுனால அவரால் வந்து அதை வந்து முழுமையாக அவரால் செய்ய முடியல அதுதான் காரணமாக வேறு ஒன்று அதனால் வந்து அவர்கள் என்னென்ன வாக்குறுதிகளையெல்லாம் கொறிச்சிருந்தார்கள் ஏன்னு சொன்னால் அவர் இந்தியா கூட்டணியிலே காங்கிரஸ் வேட்பாளர் இந்தியா கூட்டணியிலே திமுக வேட்பாளர் அவர்கள் எங்களுக்குள்ளே வந்து பெரிய பா வேறு வேறுபாடு பாகுபாடு எதுக்கிறார் அதாவது அவர் கொடுத்திருக்கின்ற வாக்குறுதிகளை இந்த ஐந்தாண்டு காலத்திலே முழுமையாக நிறைவேற்றுவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்னுடைய அமைச்சர் அதற்கான எல்லா பணிகளையும் முன்னெடுத்து அதாவது அவர்கள் இருக்கின்ற பொழுதே அவரால் வர முடியல என்ற பொழுது கூட பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்குத்தின் முழுவதும் அமைச்சர் வந்து எல்லா நிகழ்வுகளிலும் பங்கெடுத்து பல்வேறு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம் அதோடு போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கான பணிகள் இதையெல்லாம் அமைச்சரவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் அதை நானும் உடனிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன் அதனால வந்து இதற்கென தனியாக ஒரு வாக்குறுதி கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை ஏன்னா போக்குவரத்து நெரிசலை குறைப்பது ஒரு உதாரணத்திற்காக சொல்கின்றேன் ரிங் ரோடு பாத்தீங்கன்னாக்கா இரு வழிச்சாலைகளாக இருந்தது இன்றைக்கு நம்மளுடைய ஆட்சி அமைந்ததுக்கு பிறகு அமைச்சருடைய பொது முயற்சியாலே இன்றைக்கு அந்த இரு நான்கு வழி சாலையாக இருக்கிறது அதே போல அது வந்து இது இரு தொகுதிக்கு மட்டுமட்டுமொத்த ஈரோட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கானது அதே போல புதிய பஸ் பஸ் நிலையம் பார்த்தீங்கன்னா சோலார்ல உருவாக்கிட்டு இருக்கும் இது மாதிரியான திட்டங்கள் அதே போல மார்க்கெட்டை வந்து சோலார் பகுதிக்கு கொண்டு செல்வதற்கான திட்டம் இதெல்லாம் நடக்கின்ற பொழுது இந்த ஒட்டுமொத்தமாக இந்த இந்த

அது நான் கடந்த முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது அந்த பேபி கால்வாய் திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு சைடு வால் கட்டுறது நடுவு கீழே வந்து கான்கிரீட்லாம் போடுறதெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது சிறப்பாக நடைபெற்றது அந்த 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 டைமில் வந்து அதெல்லாம் நடந்தது அதன் பிறகு ஒரு ஐந்தாண்டு காலம் நடுவில் வந்து ஒரு கேப் ஆகிடுச்சு அதற்கு பிறகு அந்த கேப்பில் வந்து அதிமுக ஆட்சியில் அது சரியான முறையில் செய்யப்படவில்லை என்பது உண்மைதான் இல்லை என்று வரைத்துவில்லை அதற்கு பிறகுதான் எங்களுடைய அமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நான்கு முறை ஆய்வுக்கு சென்றிருக்கிறார் அதிகாரி கால்வாய்க்குள்ள வாய்க்காலுக்குள்ள வகையில என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதிகார இடத்துல ஆலோசித்து அதற்கான ஒரு மிகப்பெரிய திட்டங்கள் தான் தீட்டப்பட்டிருக்கிறது இன்னும் அது அமலுக்கு வரும் இந்த திட்டங்கள் இல்ல சசில்ல ஓடன் சார் அவர் சொல்றேன் அதாவது அது உண்டு நடைபெற்றுக் கொண்டிருந்தால் நிச்சயமாக நான் அமைச்சர் இடத்தில சொல்லி அதற்கான உடனடியாக நடவடிக்கை நான் நிச்சயமாக அமைச்சர் கூறிவிட்டு சார் அரசாங்கம் தான் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தான் அரசாங்கம் அதனால வந்து மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதில் ஏற்கனவே அறுதி இட்டு இறுதி இட்டு ஒரு பட்டியலை வச்சிருக்கோம் அதனால நிச்சயமாக அதற்கான மக்களுக்கு தேவையான அத்தனை திட்டங்களும் உறுதியாக செய்யப்படும் ரெண்டாவது இப்போ நாம் வந்து பிரச்சாரத்துக்கு போறோம் மக்கள் என்னென்ன குறைகளை சொல்கிறார்களோ அந்த குறைகள் எல்லாம் உடனடியாக நாங்கள் தீர்ப்பதற்கான எல்லா நடவடிக்கையும் எடுக்க போறோம் அதனால வந்து நம்ம வந்து மக்களுக்கு இந்த திட்டத்தை தான் கொண்டு வர போறோம் இதைத்தான் செய்ய போறோம் அப்படின்னு சொன்னால் நாம் ஆட்சியிலே இல்லை என்று சொன்னால் கடந்த ஆட்சியில யாரெல்லாம் எந்தெந்த திட்டங்கள் செய்ய தவறி இருக்கிறார்களோ அதையெல்லாம் சுட்டி காட்ட முடியும் இன்னைக்கு நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது இன்னைக்கு எல்லா திட்டங்களும் மக்களுக்கு திட்டங்களுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பூர்வ ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கிறோம் அதாவது தனியாக இது மக்களுக்கான திட்டம் இதை கேட்டால் அடுத்த கேள்வி என்ன வரும் அப்ப இந்த அறிந்தாண்டு செய்யலான்னு தீர்ப்பு கேள்வி அதனால நான் திராவிட முன்னேற்ற இந்தியா கூட்டணியிலே இருக்கிறது ஏற்கனவே காங்கிரஸ் எம்எல்ஏ இருந்தார் அதாவது எங்களுக்கும் அவருக்கு எந்த இல்லை பாதுகாப்பும் இல்லை அதாவது ஏற்கனவே இந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மறைந்திருக்கின்ற சதுகர அன்பு சக்தர் திருமகன் அண்ணன் நில ஈவி கே அவர்கள் என்னென்ன வாக்குறுதிகள் எல்லாம் இந்த கொடுத்தார்களோ அதையெல்லாம் நிறைவேற்றுவோம் என்றுதான் ஒட்டுமொத்தமாக நான் சொல்லி சார் ஒரே ஒரு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆதங்கம் இருக்கும் அதை வெளிப்படுத்துவதே தவறு கிடையாது ஒரு சிலர் மாசு ஒரு சிலர் வந்து வெளிப்படுத்துவாங்க தவறு கிடையாது ஆனால் ஒன்று நேற்று அவர் வெளியிட்டார் இன்றைக்கு எங்களோடு இணைந்து எங்களோட தான் இருக்கார் எங்களோட பயணிக்கிறார் எங்களோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார் ஆனால் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை சார் ஒரு கட்சி என்று ஒரு மாற்றுக்கருத்து ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு இருக்கத்தான் செய்யும் அது அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிற அது ஒரு பிரச்சனையே அல்ல நாங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றோம் இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் சார் அதில் மாற்றுக்கருத்தே இல்லை ஒரு லட்சத்து இருபதாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசம் நிச்சயமாக இருக்கும் அதில் எந்த மாற்று கருத்து இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க